அடுத்து வந்து ராஜலட்சுமி நாராயணசாமி எழுதின கதை புத்தகத்தின் கதை. இந்த நூலை வந்து லக்ஷிதா அவங்க வாங்கிப்பாங்க. ராஜலட்சுமி நாராயணசாமி எழுதிய கதை புத்தகத்தின் கதை, இதை அறிமுகப்படுத்துறதுக்கு லக்ஷிதா 6ஆம் வகுப்பு வராங்க. கை தட்டலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து லக்ஷிதா. நான் வந்து 6th standard படிக்கிறேன். நான் வந்து கதை புத்தகத்தின் கதை, அந்த கதை வந்து சொல்ல போகிறேன். இந்த கதையில் வந்து நிறைய 6 கதை இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு கதை. அந்த கதையோட தலைப்பு நான் லாஸ்ட்டாக சொல்லுவேன். ஒரு ஊரில் கிண்ணுவும் சின்னுவும் இருந்தாங்களாம். கிண்ணுவோட வீடு வந்து தெற்கு பக்கத்தில் இருக்கும், சின்னுவோட வீடு வந்து வடக்கு பக்கத்தில் இருக்கும். அவங்க 2 பேரும் ஒரே வகுப்பில் படிப்பாங்க. கிண்ணுக்கு வந்து சின்னுவை கொஞ்சமாக தான் பிடிக்கும். ஆனால் அவன் கொண்டு வர மதிய உணவுனா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவன் ஒரு பீரியட் முடிஞ்ச இடைவெளியிலே வந்து அவன் சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருவான். அதனால் அவனுக்கு சாப்பாடு வந்து இல்லாமலே போயிடும். அதனால் அவங்க அம்மா கிட்டே போய் அவன் போய் சொல்லுவான், இந்த மாரிம்மா அப்படின்ட்டு. அவங்க அம்மாவும் 2 பேருக்குமே சேர்த்து சாப்பாடு கட்டி அனுப்பிச்சி விடுவாங்க. அவங்க 2 பேர் சாப்பிடுவாங்க. அவனுக்கு அந்த 2 சாப்பாடு எடுத்துகிட்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு நாள் வந்து தெற்கு பக்கத்தில் இருக்கிற கிண்ணு ஊரில் வந்து செம்ம மழை வெள்ளமாக இருந்துச்சு. பனைமரம் அளவுக்கு வந்து புயல்லாம் வந்து வீசுச்சு. அதனால் வந்து அதுக்கப்புறம் சின்ன ஊரில் வந்து கொஞ்சமாக அங்கங்கே தண்ணி மட்டும் தேங்கி நின்றுட்டு இருந்தது. வடக்கு பக்கம் இருக்கிற ஊரில் வந்து இதுவாக இருந்துச்சா. சின்னுக்கு வந்து கிண்ணு வந்து பிடிக்கவே பிடிக்காது. என்னதான் அவனுக்கு பிடிக்கலனாலும் ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் தண்ணி போயிடுச்சு. அதனால அவன் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள கூப்பிட்டு வந்து, இந்த மழை வெளில போகிற வரலும் எங்கள் வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளில போகிற வரலும் நல்லா பார்த்துக்கிட்டாங்களாம். இந்த கதையோட பேர் வந்து கிண்ணுவின் உணவு பை.
தருண் எழுதிய தருண் சொன்ன கதைகள், அதை தருணே வந்து அறிமுகம் செய்கிறார்கள். வாங்க தம்பி.
அனைவருக்கும் வணக்கம்.
இது வச்சிருங்க. அது இங்க இருக்கட்டும், நீங்க பேசுங்க.
என் பெயர் தருண், 6ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
நிற்கணும்.
இப்படியே நிக்கணுமா? நீ தானே கதை சொல்ல, நான் வேணா உட்காந்துக்கிறேன்.
நான் கதை சொல்கிறேன். பழம் தின்ன சார்க். ஒரு கடல்ல அழகான ஒரு ஷார்க் ஒன்று வாழ்ந்து வந்துச்சான். அதுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சான். அப்போ ஷார்க்கு சாப்பிட கிளம்பிச்சான். ஆனால் எல்லா மீனும் மரத்திலேயே பழமாக ஆயிடுச்சான். அப்போ ஷார்க்கு மீனை தேடி போனதே இருந்துச்சான். அப்போ வழியில் ஒரு நத்தையாக பார்த்துச்சான். அப்போ நத்தைய சாப்பிட்டுச்சான். நத்தை சாப்பிட்டோன்னா அதுக்கு ஒரே வயிறு வலியான். வயிறு அப்போ மீன் வயிற்றுல ஒரே ஓட்டை உந்துச்சான். ஓட்டை வழியாக நத்தை கீழே உந்துச்சான். கீழே வந்தோடனே நத்தை போய் மரத்துக்கிட்ட கேட்டுச்சான், மரமே மரமே எனக்கு கொஞ்சம் சாப்பிட பழம் கொடு கேட்டுச்சான். மரமும் கொடுத்துச்சான். தூரத்துலேருந்து ஷார்க் பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். அப்போ ஷார்க் மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சான், மரமே மரமே எனக்கு கொஞ்சம் பழம் கொடு கேட்டுச்சான். மரமும் பழம் கொடுத்துச்சான். அப்போ ஷார்க்கு சாப்பிட்டு நிம்மதியாக போயிடுச்சான். அடுத்த கதை. ஐயோ, வேற கதை, வேற கதை, வேற கதை, வேற கதை. அடுத்த கதை, மண்ணின் புண். ஒரு காட்டில் குட்டி டைனோசர் வாழ்ந்து வந்துச்சான். அது விளையாடிட்டே இருக்கும்போது அது கண்ணில் சின்ன மண் விழுந்துச்சான். அப்போது குட்டி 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 சிறுத்தையாக கூப்பிட்டுச்சான். டாக்டர் சிறுத்தையாக கூப்பிட்டுச்சான். அப்போது டாக்டர் கண்ணில் மருந்து போட்டாராம். போட்டாராம் போட்டாராம் போட்டாராம். அப்போ மண் கீழே வந்துச்சான். மண் டைனோசர் வந்துச்சான். மண் ஒன்றா அழுதிச்சான். மண்ணுக்கு அடிபட்டுச்சான். அப்போ டைனோசர் சொன்னிச்சான், மண்ணுக்கு ஊசி போட்டு சொன்னிச்சான். மண்ணுக்கும் டாக்டர் ஊசி போட்டாராம். அப்போ டைனோசரும் மண்ணு சொன்னிச்சான். Thank you சொன்னாங்களா. Thank you.